வணக்கம் நண்பர்களே, இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன விதைகள் போட்டிருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு க்ரோ பேக்கில் தக்காளி செடி வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் வேஸ்ட்லேருந்து முளைச்ச தக்காளி செடி. சரி, க்ரோ பேக்கில் வச்சுடலாமேன்னு சொல்லிட்டு வச்சு விட்டால் இப்போ பாருங்கள், பூ வச்சு காய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணி இது எனக்கு வரவே இல்லை. நெற்பவளை செடிங்க மூணு க்ரோ பேக்கில் போட்டிருக்கிறேன். இந்த டைம் தான் சக்ஸஸ் ஆகிருக்குது. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள செடி மாதிரியே இருக்குது, நல்லா க்ரோ ஆகிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு க்ரோ பேக்கில் செடி தம்பட்டை போட்டு விட்டுருக்கிறேன். அதுவும் நல்லா வளர்ந்துட்டுருக்குது, பூவு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கொடுத்த மல்லிகைப்பூ செடி, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோழிக்கொண்டை விதை போட்டு விட்டுருந்தேன். அதுவும் நல்லா முளைச்சி வந்துருச்சு. இப்போ வேறு பாட்டுக்கு மாற்றி வைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா புதினா கட்டிங் வந்து ஊனி விட்டேன். அது பாருங்கள் சூப்பராக துளிர் விட்டு வளர்ந்துட்டுருக்குது. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா மா இஞ்சி, போன வருஷம் வச்சுருந்த செடியிலேருந்து எடுத்து வச்சது தான். இப்போ அதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. அடுத்தது ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா சிவப்பு காராமணி போட்டு விட்டுருக்கிறேன். அதுக்கு பாருங்கள் குச்சி வச்சு அது மேலே படர விட்டுருக்குறேன். அதுவும் நல்லா வளர்ந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா சோம்பு கொஞ்சம் போட்டு விட்டுருந்தேன். அதுவும் நல்ல செடியெல்லாம் வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை சமையலுக்கு வாங்கிட்டு வந்ததுலேருந்து அந்த தண்டை வச்சு விட்டு அது நல்லா வளர்ந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா கருமஞ்சள், அதுவும் நல்லா வளர்ந்துருச்சு. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா கிளாடியஸ் பல்ப் ஊனி விட்டுருக்கிறேன், இன்னும் முளைச்சி வரல. இதில் பார்த்தீங்கன்னா பால்சம் செடி போட்டு விட்டுருந்தேன், அதுவும் நல்லா க்ரோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மூணு பாட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் விதை வந்து ஊனி விட்டுருந்தேன். இப்போ தான் எல்லா விதைகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டு விட்டுருக்கிறேன், அதையும் நல்லா செடியெல்லாம் முளைச்சிருச்சு. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாட்டில் பார்த்தீங்கன்னா மிளகா நாற்று வச்சுருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர் பால்சமு. இது காசினி கீரை, இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாட்டில் பார்த்தீங்கன்னா பட்டாணி போட்டு விட்டுருக்கிறேன். அதுவும் இப்போ தான் முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்குது. மறுபடியும் ஒரு மூணு பாட்டில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் போட்டிருக்கிறேன். இந்த மூணு பாட்டில் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் போட்டு விட்டுருக்கிறேன். அடுத்தது கொடி செடிகள் என்னென்ன போட்டிருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொத்து பீக்கங்காய், ஸ்வீட் கார்ன் ஊனி விட்டுருந்தேன், அதுவும் நல்லா முளைச்சி வந்திருக்குது. அடுத்தது இந்த பாரில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், சூரியகாந்தி விதை, கொத்தவரை எல்லாமே போட்டிருக்கிறேன். இப்போ தான் எல்லாம் முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்குது. அடுத்தது கொடியூரில் இது ஊனி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் தான் ஆச்சு. நல்ல வளர்ச்சி பாருங்கள் எப்படி வளர்ந்துருச்சுன்னு. இது பாகக்காய், மயில் தொல்லை அதிகமாக இருக்கிறதால இந்த மாதிரி இந்த வலையை வச்சு விட்டுருக்கிறேன் கொத்தாமல் இருக்கிறதுக்காக. இதுவும் கொடியுருளை தான். இது போன வருஷம் கிழங்கு வச்சது, கிழங்கு வரலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்ததால் அது துளிர் விட்டு எப்படி வந்துச்சுன்னு பாருங்கள். அடுத்தது க்ரீன் கலர் மூக்குத்தி அவரை, இதுவும் நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் மூக்குத்தி அவரை, இது எனக்கு யூடியூப் நண்பர் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. இதுவும் நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், கம்பி வேலியில் மேலே படர்ந்துக்கிட்டு இருக்குது.
அடுத்தது அவரைக்காய் ஒரு ரெண்டு செடி போட்டு விட்டுருந்தேன். அதுவும் நல்லா வளர்ந்து இப்போ கம்பி வேலி பிடிச்சி மேலே படருது. அடுத்தது வரிப்புடலை, அதுவும் நல்ல செடி வளர்ந்துட்டுருக்குது. எல்லாத்துக்குமே நீ மருந்தடிச்சு விடணும். நிறைய பூச்சி தாக்கல் இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது சிறகு அவரை. இந்த டைம் பார்த்திங்கன்னா நான் எல்லாமே கொடி காய்கறி எல்லாமே கம்பி வேலியில் படர விடலான்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருக்கிறேன். பாருங்கள், இது பீக்கங்காய். அடுத்தது இன்னொன்றும் பீக்கங்காய் தான். அதில் பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இந்த பூ நிற்காதுன்னு நினைக்கிறேன், கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தர்பூசணி செடி ஒன்று இருக்குது. அது நான் விதை போடலை, சாப்பிட்டு போட்ட விதையிலேருந்து வந்தது தான். நல்லா படர்ந்துருக்குது, அதுலேயும் பூ வச்சுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புடலங்காய், அதுவும் இப்போ தான் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது. மீதி செடியெல்லாம் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.